யாழ் மாவட்ட செயலகத்தில் புதிய ஆண்டுக்கான வேலைகள் ஆரம்பம். யாழ் மாவட்ட செயலகத்தின் ஏற்பாட்டில் 2025ஆம் ஆண்டுக்கான புதிய வேலை ஆரம்ப நாள் நிகழ்வுகள் உறுதிமொழி எடுக்கும் நிகழ்வு இன்று காலை யாழ் மாவட்ட செயலகம் ஒன்றில் இடம்பெற்றது. இதன்போது மாவட்ட செயலகம் ஒன்றில் தேசிய கொடியினை பதில் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் ஏற்றி வைத்தார். பின்பு தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. 2 நிமிட அகவணக்கம் செலுத்தப்பட்டதைத் தொடர்ந்து அரச உயர் அதிகாரிகள், பதவிநிலை உத்தியோகத்தர்கள், அலுவலர்கள் இணைந்து புதிய வேலைகளை ஆரம்பிக்கும் நாளான இன்று சத்திய பிரமாணம் எடுத்துக் கொண்டார்கள். அதன் பின்னர் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் ஒன்று கூடிய அரசு அதிகாரிகள், பதவிநிலை உத்தியோகத்தர்கள், அலுவலர்கள் ஆகியோருடன் வருட ஆரம்ப நாள் தொடர்பான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி செயலகத்தில் ஆற்றிய உரையினை காணொலி மூலம் கண்டுகளித்தனர். இந்த நிகழ்வில் யாழ்ப்பாண் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் காணேஸ்வரி ஸ்ரீமோகன், திட்டமிடல் உதவி பணிப்பாளர் சுரேந்திரன், மாவட்ட செயல் பதவிநிலை உயர் பதவி பணிப்பாளர்கள், பதவிநிலை உத்தியோகத்தர்கள், அலுவலர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தார்கள்.
சமூக அந்தஸ்தை அடைவதற்கு நாம் 2025ஆம் வருடத்தில் சமூக பொருளாதார நவீனத்துவம் மற்றும் பண்படைவோம். தெரிந்து அத்தியாவசியமான கூட்டு அர்ப்பணிப்புடன் செயலாற்றும் இணைந்து வெளிப்படைத்தன்மை மற்றும் சமத்துவம் கொண்ட இலங்கை பிரஜைகள் என்ற வளமான வாழ்க்கையை அடைவதற்கும் ஆற்றுவோம் என சத்திய பிரமாணம் செய்கின்றோம் அல்லது உறுதிமொழி.